அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய சன்மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தொடர்ச்சியாக இறை நினைவுகளும் அதனுடைய நன்மைகளும் என்ற தலைப்பிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த திக்ர்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் இரண்டு வகையான திக்ர்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த இரண்டு திக்ருமே நமக்கு பரிச்சயமான திக்ர்கள் தான். நாம் அவ்வப்போது அன்றாட வாழ்க்கையில் சகஜமா, அதாவது வெகுஜன முஸ்லிம்கள் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் தான். ஆனால் அதே நேரத்தில் இதனுடைய முழுமையான நன்மைகளை நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோமா என்றால் அது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கும். அப்ப அதனுடைய நன்மைகளையும் நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் ஓதக்கூடிய இந்த திக்ருகளை என்ன செய்வோம், இன்னும் ஆழமாக நல்ல அர்த்தமாக நாம் ஓதக்கூடிய மக்களாக நாம் ஆவோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய முதலாவது திக்ரு, அதாவது திக்ரு பதினைந்தாவது திக்ர். இதுக்கு வரைக்கும் பதினான்கு திக்ர்கள் பார்த்திருக்கிறோம். இது பதினைந்தாவது திக்ர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த செய்தி வந்து திருமீதியில மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. திருமீதியில மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு. இந்த திக்ர், இந்த வார்த்தையுடைய நன்மை என்ன அப்படின்னு சொல்லும் பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த வார்த்தைகளை ஒருவர் ஓதி படைத்தவனிடத்துல தன்னுடைய கோரிக்கைகளை வைத்தால் கண்டிப்பாக அந்த கோரிக்கை கோரிக்கைகள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அதாவது நமக்கு என்ன தேவையோ, என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கையை கேட்பதற்கு முன்னால் இந்த வார்த்தைகளை ஓதி நாம் நம்முடைய கோரிக்கையில் அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் என்று சொன்னால் அந்த கோரிக்கை அல்லாஹ்வால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறான். இது நன்மை. அந்த அந்த வார்த்தை என்ன சொல்லுங்க பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், சூப்பரா சொன்னீங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த வார்த்தையை சொன்னது யாரு? ஆ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். மீன் வயிற்றில் இருக்கக்கூடிய நேரத்தில் கடுமையான ஒரு நெருக்கடியில் இருக்கிறாங்க. கடுமையான நெருக்கடி, அதாவது அவருடைய அத்தியாயம் முடிய போதுங்கிற ஒரு தருவாய், நம்முடைய சாப்டர் க்ளோஸ். ஏன்னா மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டோன்னா பொழைக்க முடியுமா? ஆனாலும் அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து தான் செய்த அந்த தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சாங்க? இந்த வார்த்தையை சொல்லி கேட்டாங்க. லா இலாஹா இல்லா அந்த, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. சுபஹானக, நீ தூயவன். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், எனக்கே நான் அநியாயம் செய்து கொண்டேன் யா அல்லாஹ். இந்த வாசகத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை காப்பாற்ற என்ன செய்றான்? வெளியில விடுகிறான். இது நாம பார்க்கல, இது நபி இறை தூதர் அதனால் அப்படின்னு நம்ம போயிட முடியாது. யாராக இருந்தாலும் படைத்தவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து ஒரு நெருக்கடியான நேரத்துல அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான் என்ற ஒரு நம்பிக்கை நாம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்? எல்லாத்தையுமே காப்பாற்றுவான். இதைத்தான் ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இதனுடைய பொருள், உன்னை தவிர எந்த கடவுளும் இல்லை, நீ தூயவன், நான் அநியாயக்காரர்களில் ஆகிவிட்டேன். நம்ம நிறைய அநியாயம் பண்ணிட்டு தான் இருக்கோம், அப்படிதானே? அதாவது ஏராளமான அநியாயங்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம். அதை நம்ம அல்லாஹ்ட்ட ஒப்புக்கொள்ளணும். யா அல்லாஹ், எனக்கே நான் அநியாயம் செஞ்சுக்கிட்டேன், நான் மிகப்பெரிய அநியாயக்காரனா இருக்கிறேன், என்ன நீ மன்னிச்சிரு, உன்னை தவிர கடவுள் கடவுள் யாரும் இல்லை, நீ தான் தூயவன் என்ற இந்த வார்த்தையை நாம் சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் நம்முடைய கோரிக்கையில ஏற்றுக்கொள்வான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. இது எவ்வளவு வேணாலும் கேட்கலாம், எண்ணிக்கையில இது இத்தனை முறை தான் அப்படின்னு கிடையாது. நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்யலாம், சொல்லலாம். இது ஒண்ணு. இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, அதாவது ஏகத்துவத்தை ஸ்திரப்படுத்தக்கூடிய அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு நிகர் யாருமே இல்லை, அவன் தனித்தவன் என்பதை எப்பொழுதுமே முடியக்கூடிய ஒரு வாசகத்தை, ஒரு வார்த்தைகளை, ஒரு குறிப்பிட்ட சென்டென்ஸ் கொண்ட வார்த்தைகள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நமக்கு கத்து தராங்க. இந்த வார்த்தையை நீங்க இது பதினாறாவது திக்ர், சரியா? இது நாம வந்து என்ன செய்வோம், ஓதக்கூடிய மக்களை தான் இருப்போம். அதே சமயத்தில் இதனுடைய நன்மைகள் என்ன என்று பார்க்கும் பொழுது அபரிமிதமான நன்மை கிடைக்குது. இந்த வார்த்தையை நாம சொல்லும் பொழுது ஏராளமான நன்மைகள் வருது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்துல ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு, முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு இந்த இலக்கத்துல உள்ள ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அதாவது இந்த வார்த்தைகளை ஒருவர் பத்து முறை கூறினால், பத்து தடவை நீங்க சொன்னீங்கன்னா அவருக்கு என்ன நன்மை கிடைக்கும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இருக்கிறாங்களே, யாரு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுடைய சந்ததியினரில் நான்கு பேரை விடுதலை செய்தவர் போலாவார். இஸ்மாயில் நபி இருக்கிறாங்களே, அவங்களுடைய சந்ததியில நான்கு பேரை விடுதலை செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை இந்த வார்த்தையை நீங்கள் பத்து தடவை சொன்னா கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அது என்ன வார்த்தை? ரைட், அதுதான் சரி. ஆ ஒஹி ஓ யுமைத்து அதுல அது வரல. அதாவது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இப்படிதான் அந்த வாசகம் வருது. நீங்க சொல்ற வாசகம் வேற வேற இடத்துல வரக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த வார்த்தையை என்ன செய்யணும்? இந்த வார்த்தைகளையும் பத்து தடவை சொன்னோம்னு சொன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நன்மையை தரான். எந்த நன்மையை தரான்? ஆ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் உடைய சந்ததியில நாலு பேரை விடுதலை செஞ்ச நன்மை. சரியா? இதனுடைய பொருள் நம்ம அன்னைக்கே பார்த்தோம். வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை, ஆட்சி அவனுக்குரியதே, புகழும் அவனுக்குரியதே, அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உள்ளவன். இந்த வாசகம் தான் பத்து தடவை நம்ம சொன்னோம்னா இந்த நன்மை கிடைக்கும். இது ஒண்ணு. இது முஸ்லீம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணுல பதிவு செய்யப்பட்டு. அடுத்தது ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை வந்து இன்னொரு எண்ணிக்கையில சொல்லி காட்டுறாங்க. ஒண்ணு பத்து தடவை, இன்னொரு எண்ணிக்கையில் என்ன சொன்னாங்கன்னா நூறு முறை சொல்றாங்க. இந்த இந்த தஸ்பீஹ் தான் நாம கொஞ்சம் நேரம் எடுத்து சொல்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இதை நூறு தடவை சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒரு அஞ்சு ஆறு ஏழு நிமிஷத்துக்குள்ள பத்து நிமிஷம் கூட ஆகலாம். நிறுத்தி நிதாம சொன்னீங்கன்னா. நான் பத்து நிமிஷம் தான் உட்கார்ந்து யாரும் என்ன செய்யறது இல்லை, இந்த திக்கர் இல்லாம ஓதுறது இல்லை. மணிக்கணக்கில் செல்போனை பார்த்துட்டு இருப்போம். மணிக்கணக்கில் என்ன செய்வோம், கண்ட கண்ட பலாயெல்லாம் ரீல்ஸ்ல உட்கார்ந்து நேரம் போறதே தெரியாது. ஆனா திக்கிர உட்கார்ந்து செய்வோமான்னு சொன்னா அது ரொம்ப கஷ்டம். செய்து அப்படித்தானே வழி கெடுக்கிறான். இந்த இந்த வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த வார்த்தையை நூறு தடவை நீங்க சொன்னீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய செய்தி புகாரியில மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு, முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்னு ஆகிய இலக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. மொத்தம் அஞ்சு நன்மை கிடைக்குது. ரசூலுல்லாஹ் இது ரெண்டாவது சொல்றாங்க, நூறு தடவை சொன்னீங்கன்னா அஞ்சு வகையான நன்மை. சொல்லுங்க பார்க்கலாம்.
நூறு நன்மைகள் எழுதப்படும். இதை நூறு தடவை சொன்னா நூறு நன்மைகள் எழுதப்படும். ஒன்னு. ரெண்டாவது, நூறு தவறுகள் அழிக்கப்படும். ரெண்டு, பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை. மூணு, அந்த நாளின் மாலை நேரம் வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கக்கூடிய அரணாக இந்த வார்த்தைகள் உங்களுக்கு இருக்கும். நாலு. இன்னொன்னு, அது ஒரு தடவை தான் வருது. இன்னொன்னு இன்னொன்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டாரு வைங்களேன், இவர் புரிந்த நற்செயலை மாதிரி வேற யாரும் மறுமையில் என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது அப்படிங்கிறாங்க. ஒண்ணு கொண்டு வரலாம். எப்ப கொண்டு வரலாம்? இதை விட கூடுதலா ஓதி இருந்தா கொண்டு வரலாம். அல்லது இதை விட இன்னும் டாப்பான சில நற்செயல்கள்லாம் இருக்கதான் செய்யுது. அதை ரசூலுல்லாஹ் சேர்த்தே சொல்றாங்க. அவர் புரிந்த இந்த நற்செயலை விட சிறந்ததை வேறு யாரும் செய்திட முடியாது. ஒருவர் இதை விட அதிகமான தடவைகள் ஓதினால் அல்லது முக்கியமான ஒரு நற்செயலை செய்தால், இது டாப்பான நற்செயல் இருக்கதான் செய்யுது, இதை என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் டாப் நற்செயலை சேர்க்கிறாங்க. அப்ப இத்துணை நன்மைகள் என்ன செய்து இந்த வார்த்தைகளை நூறு தடவை கூறுவதனால் நமக்கு கிடைக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த இரண்டு திக்ர்களை பார்த்திருக்கிறோம். இதை ஓதக்கூடிய மக்களாக நாம் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஏராளமான திக்ர்கள் இருக்குது. நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு திக்ரை பார்க்க இருக்கிறோம். ஒரே ஒரு திக்ரு தான். ஆனா அதுலதான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா, அதாவது திக்ர் எப்படி செய்யணும்னு சொல்லி தராங்க. இன்னைக்கு நிறைய பேர் எப்படி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கூட்டா உட்கார்ந்து அஹ் ஹ பஹ் பஹ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? நம்ம ஊர் அது பெரிய உதாரணம். திக்ர் இப்படிதான் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டாகவும் செய்யறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சவுக்கடி கொடுக்காம என்ன செய்யறாங்க, அட திக்ர் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி தராங்க. அந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு பார்த்த திக்ர்கள் ஒன்று லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். ரெண்டாவது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த வார்த்தை சும்மா நீங்க நினைச்சிடாதீங்க. இந்த வார்த்தையை நிறைய இடத்துல சொல்ற மாதிரி அல்லாஹ்வுடைய நமக்கு அமைச்சிருந்திருக்கிறாங்க. கடமையான தொழுகைக்கு அப்புறம் ஓதுறோம்ல, மூணு தடவை ஓதுவோம். கடமையான தொழுகைக்கு அப்புறம் மூணு தடவை இந்த வார்த்தையை சொல்ற மாதிரி வரும். அதே மாதிரி காலை மாலையில் ஓதக்கூடிய துவாவுல அந்த ரெண்டு துவாவிலையுமே இந்த வார்த்தைகள் வரும். அஸ்பஹனா அஸ்பகல் முல்குன்னு ஓதுறோம், அம்சைனா அம்சல் முல்குன்னு ஓதுறோம் மாலையில, அதுலயும் இந்த வார்த்தைகள் இருக்கும். அப்போ ரொம்ப முக்கியமான வார்த்தை இந்த வார்த்தையை வந்து ஏகத்துவப்படுத்தக்கூடிய வார்த்தை அல்லாஹ்வை. அப்ப அந்த உணர்ந்து என்ன செய்யணும், செயல்படக்கூடிய மக்களா இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை எப்பொழுதுமே நினைத்து அவனை போற்றக்கூடிய, அவனை புகழக்கூடிய, அவனை பெருமைப்படுத்தக்கூடிய அவனுடைய சிறந்த அடிமைகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.